இல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் துவங்கி வாசிக்கும் போது, வாசிக்க வேண்டாம், தயவு செய்து கவனியுங்கள். அங்கே ஒரு பெரிய அடையாளத்தை வானத்துல பார்க்கிறோம். பெரிய அடையாளம் அது. சூரியனை ஒருத்தி அணிஞ்சிருக்கிறா. அந்த ஸ்திரீயின் பாதங்களின் கீழே சந்திரன், சிரசின் மேல் 12 நட்சத்திரங்கள் உள்ள கிரீடம். அவளோ கர்ப்பவதியாக இருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறுகிறாள். பிரியமானவர்களே, சுருக்கமா சொன்னா இது வேறு யார் அல்ல, மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றதான ஒரு தேவ சபை. இந்த சபை பூமியில் இல்ல, அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே ஆவிக்குரிய பிரகாரமாக உன்னதங்களிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு வானத்தில் அடையாளங்களா இருக்கிறாங்க. அப்படி அர்த்தம், ஒரு ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டதான ஒரு தேவனுடைய மனுஷனுடைய வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிற பூமியில் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு அதிசயம், அடையாளம். அடட, சினிமாக்கே போக மாட்டீங்களா? நீங்க டிராமாவே பார்க்க மாட்டீங்களா? இன்னைக்கு ஒருத்தங்க கேட்டாங்க, உங்களுக்கு பணத்து மேல ஆசையே இல்லையா? அடடா, நீங்களாமா இப்படியா இருக்கிறீங்க? நீங்க பட்டே உடுத்துறது இல்லையா? நீங்க இப்படி ஆடம்பரமா உல்லாசமா கேளிக்கைக்கு போறதே இல்லையா? இன்னைக்கு உண்மையான ஒரு தேவனுடைய மனுஷனுடைய வாழ்க்கை உலக ஜனத்துக்கு முன்பாக பெரிய அடையாளம், அது வானத்துக்கு முன்னால் இருக்கு. நல்லா கவனிங்க, நானும் நீங்களும் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஆளா இருந்தா என் பேச்சு, என் வார்த்தை, என் உட்கார்தல், என் எழுந்திருத்தல் எல்லாமே மற்றவங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய அதிசயமா ஒரு அடையாளமா தான் இருக்கணும். நம்முடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஜனம் பார்த்து வியப்படையணும். அடடா, இப்படி இருக்காங்களா, நமக்கு இவங்களுக்கு இவ்வளவு வித்தியாசம் இருக்கா அப்படி சொல்லக்கூடிய வாழ்க்கையா இருக்கணும்.